அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் இப்போ பூஸ்ட்டு வச்சு நம்ம அல்வா ரெடி பண்ண போகிறோம். அது பனங்கிழங்க வச்சு இவ்வளோ சூப்பராக செமையாக வந்துச்சு. அந்த பூஸ்ட்டும் அந்த பனங்கிழங்கும் சேரும்போது அல்வா வேறு லெவலாக இருந்துச்சு. இந்த மாதிரி அல்வா நீங்கள் சாப்பிட்ருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இதை மாதிரி பனங்கிழங்கு சீசன் கிடைக்கும் போது கண்டிப்பாக இதை மாதிரி நம்ம சேனலை நம்ம இதை பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக வந்துச்சு. திரும்ப திரும்ப பனங்கிழங்கு கிடைச்சா கண்டிப்பாக நீங்கள் அல்வா செய்யாமல் இருக்க மாட்டீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பனங்கிழங்கு நான் ஒரு 10 எடுத்துக்கிட்டேன். 10ஐயும் எடுத்து நீங்கள் தோல் நீக்கிட்டு அது மேலே உள்ள இது எல்லாத்தையும் நீக்கி எடுத்துட்டு நார்களெல்லாம் நீக்கிடுங்க. ஓரளவுக்கு நாரெலாம் எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கொண்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு நம்ம அடி கனமான ஒரு எண்ணெய் சட்டி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம மெஷர்மெண்ட்டு இந்த கப்புனால் நான் 2 கப்பு போடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு ஜீனி போட்டுட்டேன். அது கொஞ்சம் மெல்ட் ஆன பிறகு இன்னொரு கப்பு நான் போடுறேன். லேசாக மெல்ட் ஆன பிறகு இன்னொரு கப்பு நான் அதில் போடுறேன். இதுலேயே நமக்கு அந்த மெஷர்மெண்ட் கப்புலாம் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னாக்கா அரைச்சது எவ்வளோதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 கப்பு இருந்துச்சு. அந்த 3 கப்புக்கான அளவு தான் நம்ம இப்போ இதில் சொன்னோம். 2 கப் அளவுக்கு இதை மாதிரி ஜீனி எடுத்து மெல்ட் பண்ணிங்கன்னா கேரமல் வரும். அந்த மாதிரி கேரமலாக வரும். இதை மாதிரி இப்படி கேரமல் வந்த பிறகு நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம எல்லாத்தையும் இதில் பார்த்துட்டே இருக்கோம். நீங்கள் பார்த்து அதே போல் செய்யுங்க, சூப்பராக வந்துச்சு. இப்படி அதுவே உருகி அப்படியே மெல்ட் ஆகி அந்த கோல்டன் கலர் வரும். அது வந்த பிறகு நம்ம தண்ணி இதில் 3 கப்பு நம்ம சேர்க்க போகிறோம். அந்த 3 கப்பு அரைச்சது 3 கப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு வந்து நம்ம 3 கப்பு அளவுக்கு தண்ணி, 2 கப்பு அளவுக்கு ஜீனி. இதான் மெஷர்மெண்ட்டு. கொஞ்சமாக ஒரு கால் ரெண்டு ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கணும். இனிப்புக்கு எல்லாம் நம்ம சேர்த்துக்கோம்ல, அதனால நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ 3 கப்பு தண்ணி நான் இதில் சேர்த்துட்டேன். ரெண்டாவது கப்பு ஊற்றியாச்சு. இப்போ மூணாவது கப்பும் ஊற்றியாச்சு. ஊற்றி அதை அப்படியே விட்டுருங்க. ஏன்னா நம்ம எடுக்கும் போது அப்படியே வந்து அந்த கேரமல் பண்ணது தண்ணி ஊற்றினோடனே உங்களுக்கு அப்படியே ஹார்டாகிடும். அதுக்கப்புறமா அது கொதிக்கும் போது அது மெல்ட் ஆகி சூப்பராக வந்துடும். அப்படியே கரண்டிலே ஒட்டிக்கிச்சே அப்படின்னு நினைக்காதீங்க. அது மெல்ட் ஆகி அப்படியே வந்துடும். கரண்டியோடு அப்படியே வச்சுருங்க. அது மெல்ட் ஆகி சூப்பராக அப்படி கொதிச்சு வந்தோடனே அது எல்லாமே சரியாயிடும். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம இதுக்கு வந்து பாகுபதம் அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அதோடைய கலர்ஃபுல் நமக்கு வேணும், அதுதான். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பனங்கிழங்கு எல்லாத்தையும் எடுத்து நம்ம அதில் சேர்த்தாச்சு. அப்படியே ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சாலும் போதும். அதில் பனங்கிழங்கு கிடக்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே தான். அது நல்லா சூப்பராக வந்துச்சு. இப்படி கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இப்படி கிளறிக்கிட்டே வரணும். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் வச்சு பெல்லைக்கனை கிளிக் பண்ணுங்கள், ஆளுங்கிற சிம்பிள் வச்சுங்க. நான் ஒரு பாக்கெட்டு பூஸ்ட் எடுத்து அதில் நான் கலந்துட்டேன்.
நம்ம சேனல் பேர் வந்து டேஸ்டி ஃபுட் Harish views தான். அது நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கிளறி கொண்டு வந்துட்டுருக்கோம். பூஸ்ட்டு ஒரு பாக்கெட் நம்ம அதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கிளறி கொண்டு வாங்க. அடுப்பு கொஞ்சம் மீடியம் சைஸில் மீடியம் ஸ்லோ அப்படி பார்த்து நீங்கள் ஹீட்டை கூட குறைச்சி வச்சுக்கோங்க. வச்சு நம்ம நல்லா கிண்டி கிளறி கொண்டுகிட்டே வரணும். எண்ணெய் இதெல்லாம் இதுக்கு தேவையில்லை. வேணுமா இருந்தால் நீங்கள் கொஞ்சமாக ஒரே ஒரு கரண்டி மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நெய் எதுவுமே இதுக்கு தேவைப்படாது. நீங்கள் வேணும்னு சேர்த்தாக்கா நீங்கள் வந்து நட்ஸு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு இருந்தால் நீங்கள் பிஸ்தா பருப்பு இது மாதிரி இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்காம தான் இன்றைக்கி நான் செஞ்சேன். நெய் கூட நான் சேர்க்கலை. ஆனால் சூப்பராக இருந்துச்சு, சுவையாக இருந்துச்சு. இந்த மாதிரி அல்வா நீங்கள் வந்து சாப்பிட்ருக்கவே முடியாது, சான்ஸே இல்லை. ஆனால் கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, செமையாக இருந்துச்சு. சாப்பிட்டவங்க எல்லாருமே சூப்பர் ரிசல்ட் சொன்னாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் இந்த பனங்கிழங்கு கிடைச்சா கண்டிப்பாக ஒரு தடவை இதை மாதிரி செஞ்சுருங்க. இப்போ வந்து நமக்கு கரெக்டான ஸ்டேஜ் வந்தாச்சு. ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதில் இது மாதிரி ஊற்றி கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா இப்போ ஒரு கால் மணி நேரத்தில் நீங்கள் எடுத்து சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை பார்த்ததுக்கு thanks for வாட்சிங்.